வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIya. இந்த வீடியோலையும் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வன்ற பழமொழி பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். நம்ம நோய் இல்லாமல் வாழ்னா கண்டிப்பாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப நல்லா இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த நம்ம என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கணுன்றதை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த நம்ம உணவு முறையில் மட்டும் கவனம் செலுத்தினா போதுமான்னு பார்த்தோம்னா அது மட்டும் போதாது. நம்ம உணவு முறையோடு கூட வேறு என்னெல்லாம் விஷயத்தெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும், வேறு என்ன விஷயத்தெல்லாம் நம்ம கவனம் செலுத்தணுன்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த உணவோடு கூட நல்ல தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். பொதுவாகவே பார்த்தோம்னா சரியாக தூங்க முடியாமல் இருக்கவங்களுக்கு, அதாவது ஒரு வேலையினாலவோ இல்லை ட்ராவல் பண்ணுறதுனாலவோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால சரியாக தூங்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களாம் பார்த்தோம்னா அவங்க எப்பவுமே ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி, ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நல்ல தூக்கம் நம்ம உடம்புல இம்யூன் செல் ப்ரொடக்ஷனுக்கும் சைட்டோகைன்ற ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்ப அவசியம். இந்த சைட்டோகைன்ற ப்ரோட்டீன் வந்து நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனையும் இன்ஃப்ளமேஷனையும் குறைக்க நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். குறைஞ்சது ஏழுலேருந்து ஒன்பது மணி நேரம் தூக்கம் நமக்கு தேவைப்படும். அந்த தூக்கமும் கண்டிப்பாக ரெகுலரான டைமுக்கு நம்ம தூங்குற மாதிரி இருக்கணும். ஒரு நாளைக்கு பதினோரு மணிக்கு படுத்துட்டு ஏழு மணிக்கு எந்திரிக்கிறதோ இல்லை பன்னெண்டு மணிக்கு படுத்துட்டு எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு எந்திரிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணாமல் ரெகுலரான டைமுக்கு, அதாவது ஒரு பத்து மணிக்கு படுக்கிறோன்னா காலைல அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கிறது, அந்த மாதிரி ரெகுலரான டைம் ஃபாலோ பண்ணுறது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்த அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ண நம்ம ரெகுலராக உடற்பயிற்சி நடைப்பயிற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறதுன்னு இல்லாமல் மாட்ரேட் இன்டென்சிட்டியில் எக்ஸசைஸ் பண்ணுறது, நம்ம நார்மலாக வாக்கிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்த நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் லெவலை கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். நாள்பட்ட மன அழுத்தம் நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை ப்ரொமோட் பண்ணுறது மூலமாக நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தோடைய ஃபங்க்ஷனையே டிஸ்டர்ப் பண்ணி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி குறைய காரணமாகுது. ஸோ நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரியான மெத்தடை ஃபாலோ பண்ணுறது மூலிமா முக்கியமாக நமக்கு பிடிச்ச விஷயங்கள் வாக்கிங் போகிறது, இல்லை பாட்டு கேட்குறது, இல்லை தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி நிச்சயமாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த முடியும். அதே மாதிரி தனி மனித சுகாதாரம், சரியான உடல் எடையை மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாமும் கூட ரொம்பவே அவசியம். கொரோனா நேரத்துலேயே கேள்விப்பட்டிருப்போம், அடிக்கடி கை கால் முகம்லாம் சோ சோப் போட்டு கழுவணும் அப்படின்றத நிறைய பார்த்துருப்போம். ஸோ நம்மளை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி நம்ம உடற்பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அது வந்து நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட செல்களை பாதிக்கிறதுனால நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி குறைய காரணமாகுது. ஸோ நம்ம சரியான உடல் எடையை மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நிறைய பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைஞ்ச உணவுகள் இந்த மாதிரி நம்ம நிறைய எடுத்துக்கணும். முக்கியமாக விட்டமின் சி அதிகம் இருக்க எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லிக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. அதே மாதிரி விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகம் இருக்க கீரைங்க, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, அகத்திக்கீரை இந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிறது. அதே மாதிரி பாக்டீரியா, வைரஸ்க்கு எதிராக ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி நிறைஞ்ச பூண்டு, ஆன்டி அலர்ஜிக் ப்ராப்பர்ட்டி நிறைஞ்ச இஞ்சி, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைஞ்ச தயிர் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறது. விட்டமின் இ அதிகம் இருக்க பாதாம், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்ச மீன் வகைகள், இந்த மாதிரியான நல்ல சத்துள்ள உணவுகளோட நல்ல தூக்கம், சரியான உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, மன அழுத்தத்தை குறைக்கிறது, சரியான உடல் எடையை மெயின்டைன் பண்ணுறது, இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் வராமல் நம்மளை காத்துக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.